இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 14ஆம் வாரம் சனிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1-8 முடிய. உசியா அரசர் மறைந்த ஆண்டில் மிகவும் உயரமானதோர் அரியணையில் ஆண்டவர் அமர்ந்திருப்பதை நான் கண்டேன். அவரது தொங்கலாடை கோவிலை நிரப்பி நின்றது. அவருக்கு மேல் சேராபீன்கள் சூழ்ந்து நின்றனர். ஒவ்வொருவருக்கும் 6 இறக்கைகள் இருந்தன. ஒவ்வொருவரும் 2 இறக்கைகளால் தம் முகத்தை மூடிக்கொண்டனர். 2 இறக்கைகளால் தம் கால்களை மூடி மறைத்தனர். மற்ற இரண்டால் பறந்தனர். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். கூறியவரின் குரல் ஒலியால் வாயில் நிலைகளின் அடித்தளங்கள் அசைந்தன. கோவில் முழுவதும் புகையால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ, நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவில் வாழ்பவன் நான். படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்றேன். அப்பொழுது சேராபீன்களுள் ஒருவர் பலிபீடத்திலிருந்து நெருப்பு பொறி ஒன்றை குறட்டால் எடுத்து அதை தம் கையில் வைத்துக்கொண்டு என்னை நோக்கி பறந்து வந்தார். அதனால் என் வாயை தொட்டு, இதோ, இந்நெருப்பு பொறி உன் உதடுகளை தொட்டது, உன் குற்றப்பழி உன்னை விட்டு அகன்றது, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்றார். மேலும், யாரை நான் அனுப்புவேன், நமது பணிக்காக யார் போவார் என வினவும் என் தலைவரின் குரலை நான் கேட்டேன். அதற்கு, இதோ நான் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். பூ உலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். பல்லவி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். அல்லேலுயா, அல்லேலுயா. கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 24-33 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவை போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவரை போல் ஆகட்டும், அதுவே போதும். வீட்டு தலைவரையே பெல்செபல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல் தளத்திலிருந்து அறிவியுங்கள்.
ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றையை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதீர்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். அஞ்சுங்கள், அஞ்ச வேண்டாம். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருக்கு 2 மகன்கள். இருவரும் நகரில் இருந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இருவரும் குடிப்பதற்கு மதுபான கடைக்கு சென்றார்கள். மதுபான கடைக்குள் நுழைந்த பிறகு இளைய மகனுக்கு தான் செய்யப்போவது மிகப்பெரிய தவறு என்பது புரிந்தது. உடனே அவன் மூத்தவனிடம், அப்பாவிடம் நான் போய் இங்கு வந்ததை சொல்லி மன்னிப்பு பெறப் போகிறேன் என்றான். அதற்கு மூத்தவன், இங்கு வந்தது அப்பாவிற்கு எப்படியும் தெரிய வந்து அவர் உன்னை தண்டிப்பார் என்றுதானே நீ அவரிடம் உன்னுடைய தவற்றை சொல்லப் போகிறாய் என்றான். அதற்கு இளையவன், செய்த தவறு எப்படியும் அப்பாவிற்கு தெரிய போகிறது. அப்படி தெரிய வரும்போது அவர் என்னை தண்டிக்காமல் அவரை தண்டித்துக் கொள்வார். அதனால்தான் இப்போதே நான் என்னுடைய தவற்றை அவரிடம் சொல்லி மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என்று வருத்தத்தோடு சொன்னான். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் வரும் இளைய மகன் தன் தந்தைக்கு அஞ்சினான். மூத்தவன் தன் தந்தைக்கு அஞ்சாமல் இருந்தான். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தை யாருக்கு நாம் அஞ்ச வேண்டும், யாருக்கு நாம் அஞ்ச வேண்டாம் என்பதை பற்றி அந்த தெளிவை நமக்கு கொடுக்கிறது.
இயேசு திருத்தூதரை பணித்தளத்திற்கு அனுப்பும்போது அவர்களுக்கு கூறும் அறிவுரையின் ஒரு பகுதியாக இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கிறது. இதில் இயேசு 2 முறை அஞ்ச வேண்டாம் என்றும் ஒரு முறை அஞ்சுங்கள் என்றும் கூறுகிறார். முதலில் யாருக்கு நாம் அஞ்ச வேண்டாம் என்பதை பற்றி பார்ப்போம். இயேசு தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டவராய் மக்கள் நடுவில் இருந்த பேய்களை ஓட்டி வந்தார். பரிசேயரோ அவரை பேய்களின் தலைவனாகிய பெல்செபலை கொண்டு பேய்களை ஓட்டுவதாக விமர்சித்தார்கள். இதுபோல தன்னை பின்தொடர்பவர்களையும் பரிசேயர் விமர்சிப்பார்கள் என்பதால் அவரை கண்டு அஞ்ச வேண்டாம் என்று கூறுகிறார் இயேசு. அடுத்ததாக இயேசு தம் சீடரை பார்த்து உடலை கொல்பவரை கண்டு அஞ்ச வேண்டாம் என்கிறார். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நம்மை பார்த்து இல்லாதது பொல்லாதது பேசுபவர்களை பார்த்தோ அல்லது நம் உடலை கொல்பவரை பார்த்தோ நாம் அஞ்ச தேவையில்லை. யாரையெல்லாம் பார்த்து அஞ்ச வேண்டாம் என்று சொன்ன இயேசு யாருக்கு நாம் அஞ்ச வேண்டும் என்பதையும் எடுத்து சொல்கிறார். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் ஆண்டவர் ஒருவரால் மட்டுமே அழிக்க முடியும். அதனால் அவருக்கு அஞ்சுங்கள் என்று சொல்கிறார் இயேசு. இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், இறைவாக்கினர் எசாயாவின் அழைப்பை குறித்து வாசிக்கிறோம். இவர் ஆண்டவரின் திருக்காட்சி கண்டதும், நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன் நான் என்று அஞ்சுகிறார். அப்போதுதான் செராபீன்களுள் ஒன்று அவரது நாவை தூய்மைப்படுத்துகிறது. இயேசு எசாயா ஆண்டவர் மீது கொண்டிருந்த அச்சம் நல்லது. அது அவரை தூய்மையாக வைத்துக்கொண்டு கடவுளுக்கு முன் பணி செய்ய தூண்டுகிறது. ஆகவே இறையேசு பிரியமானவர்களே, நாம் நம்மை தேவையில்லாமல் விமர்சிப்பவரை கண்டோ உயிரை கொள்பவரை கண்டோ அஞ்சாமல் ஆண்டவர் ஒருவருக்கு மட்டுமே அஞ்சி அவரது பணியை திறம்பட செய்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, பழி பாவத்திற்கு அஞ்ச வேண்டும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணரும் யாரும் யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. அன்பு இருக்கும் இடத்தில் அச்சத்திற்கு இடமில்லை.
இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று எசாயா புத்தகத்தில் 41ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் கூறுகிறார். எனவே இறையேசில் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கு துணிவோடு சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.